வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது JSW Steel. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் இருக்கக்கூடிய கீ பாயிண்ட்ஸு ஃபர்ஸ்ட் நம்ம கேபெக்ஸில் என்ன அப்டேட் இருக்குன்னு பார்க்கலாம். கேபெக்ஸ் வந்து லாஸ்ட் இயருக்கு உண்டானதை கேரி ஃபார்வர்ட் பண்ணது நாற்பத்தேழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபா. நம்ம ரவுண்ட் அப் பண்ணியே ஃபிகர் சொல்லுவோம் நாற்பத்தேழாயிரம் கோடி ரூபான்னு. இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து இவங்க வந்து எவ்வளோ எது எதுக்கெல்லாம் டை டைவர்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். டோல்வி அப்படிங்கிற இந்த பிளான்ட்டுக்கு வந்து இவங்க infrastructure and new projects for new ப்ராஜெக்ட்ஸுக்குன்னு சொல்லிட்டு மூணாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபா இந்த கேபெக்ஸ் செலவு பண்ணுறாங்க. அப்புறம் கடப்பால வந்து அவங்களுடைய இன்னொரு செக்ஷன் பண்ணுறாங்க, ஃபெசிலிட்டி பண்ண இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அதுக்கு மூணாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்க. மைனிங் அண்ட் காஸ்ட் சேவிங் ப்ராஜெக்ட்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி அறநூறு கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க. வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ், ஃபெசிலிட்டிஸ்னாக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது மேனுஃபேக்சரிங் யூனிட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபா இவங்க பண்ணுறாங்க. ஸோ இப்போ ராவா எடுத்து கோர் அயன் மாத்திரம் எடுத்து இல்லை, இவங்க வேல்யூ ஆடட் ப்ராடக்டையும் சேர்த்து வந்து இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. தென் சஸ்டான்ஸ் கேபெக்ஸ்ன்னு சொல்லிட்டு நாலாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலாக இப்போ இருக்கக்கூடிய வரைக்கும் இந்த குவார்டர் வரைக்கும் இது கேபெக்ஸ் வந்து செலவுல இருக்கக்கூடியது எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஆறு கோடி ரூபா. அதில் போன வருஷமே இம்ப்ளிமெண்ட் பண்ணது நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் கழிச்சோம்னா கூட நம்ம நாற்பத்தி ஆறுன்னு ரவுண்டாக பண்ணால் கூட கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு வருது. இப்போ வரைக்குமே இவங்க வந்து கிட்டத்தட்ட இது எஸ்டிமேஷன் இருபதாயிரம் கோடி ரூபாய் தாண்டி வருது. ஆனால் இப்போவே இவங்க வந்து பார்த்தோம்னாக்க பதினஞ்சு இருபது இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் கிட்டக்கு வந்திருக்கு. பார்ப்போம் இவங்க எந்த அளவுக்கு இது பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களோட இதில் நம்ம பார்க்கும்போது இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்கும்போது crude oil, crude steel productions அதை எடுக்கும்போது கன்சாலிடேட் இந்தியா ஆப்ரேஷன்ஸில் இயர் ஆன் இயர் பார்த்தோம்னாக்க கியூ டூவை பேஸ் பண்ணி பதினாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. யூஎஸ்ஏல எழுபத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் யூஎஸ்ஏல ஃப்ராக்ஷனில் தான் இருக்கு. யூஎஸ்ஏல ஃப்ராக்ஷனில் இருக்கு. ஓவராலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் C steel production, crude steel production வந்து பதினேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ சேல்ஸ் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க சேல்ஸு கன்சாலிடேட் இந்தியா ஆப்ரேஷனில் பத்தொம்போது பர்சன்ட் ஆகும்.
யூஎஸ்ல ஐம்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஓவராலாக கன்சாலிடேட் பண்ணும்போது இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற இதை பார்க்க முடியுது. ஸோ இப்போ இவங்களுடைய க்ரோத் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. கரண்ட் பிஇ வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு வந்து ஓவர் வேல்யூவேஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூவாகவும் இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderate rate of return capital எம்ப்ளாய்டுக்கு எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிக்கு வந்து கொஞ்சம் லோவாக தான் இருக்குது, லெஸ் தென் ஃபைவ் பர்சன்ட் கொஞ்சம் லோவாக தான் இருக்குது. அதே சமயத்தில் டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. ஏன்னா இவங்க கே கேபெக்ஸ் நிறைய போட்டு எக்ஸ்பேன்ஷன் பண்ணிக்கிட்டே வர்றதுனால இவங்க கொஞ்சம் லோன் வாங்கியிருக்கிறதுக்கான டெப்ட் லோன் அவைல் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய இதில் வந்து அட்ஜஸ்ட் ஆகி சீக்கிரம் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிஏ பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான், நாற்பத்தி எட்டுன்னு வந்திருக்கு. இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பிபிஏ பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பத்தொம்போதுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு twenty percent nineteen to twenty percent க்ரோத்துக்கான opportunity இருக்குது ரெவென்யூவில் ஆனுவலைஸ்டாக. அதே இது இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது இரநூத்தி பதினெட்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஆனுவலைஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு டூ டு த்ரீ பர்சன்ட் வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது ரெவென்யூக்கு. இபிஎஸ்க்கு தகவல் இல்லை. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதினாலு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் இரநூத்தி அறுபத்தொம்போது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஆனால் நானூறு கோடி ரூபா குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஆறு புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ரெண்டு புள்ளி மூணு கம்மியா இருக்கு. ஆனால் இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்னமும் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுது. பத்தொன்பது புள்ளி எட்டு இந்த குவார்டருக்கு இருக்கு. இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுது. அதனால இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறதுனால பெரிய லெவலில் கரெக்ஷன், அதாவது பெரிய பிரேக் அவுட் கரெக்ஷன்லாம் கொஞ்சம் வருமா அப்படின்னா கொஞ்சம் யோசிக்கக்கூடியதுதான். அடுத்த குவார்டருக்கு டிக்ரீஸ் ஆகுற மாதிரியோ ஸ்டாக்னேட் ஆகுற மாதிரியோ இருந்தால் கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வரலாம். இது நார்மல் ஸ்கேல்பிங் கரெக்ஷன்ல போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது இந்த இடத்துல இருந்து நம்ம புரிதலாக நம்ம எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் புள்ளி நாற்பத்தி நாலு பர்சன்ட் அவங்களுடைய ஹோல்டிங்ல இந்த குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல வந்து பார்த்தோம்னா point zero eight percent increase பண்ணி வச்சிருக்கிறாங்க.
F I I S point fourteen percent increase பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் நாலு புள்ளி ஏழாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் முப்பத்தி ஆறு புள்ளி ஒம்போதாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி அஞ்சு புள்ளி ஆறாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முந்நூற்றி இருபத்தி அஞ்சு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு, ஃபேர் ப்ரைஸ் நானூற்றி இருபத்தி நாலு. அதாவது புக் வேல்யூ முந்நூற்றி இருபத்தஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் நானூற்றி இருபத்தி நாலு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி எழுபத்தி ஒம்போதுன்னு இருக்கு. யூஸ்வலாக நம்ம செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ரெண்டு புள்ளி அஞ்சு வரைக்கும் தான் பார்ப்போம், ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு. இப்போ இவன் அதை காட்டிலும் கூடி இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக மேலே மூணுக்கு எடுத்துட்டு போறானா இல்லாட்டி டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு கரெக்ஷன் எடுக்க போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எனிவே இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்போ டூவை கடந்து வராங்களோ ரேஷியோவில் அது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறது இண்டிகேட் பண்ணுது. ஸோ இப்போ அடுத்த குவார்ட்டருடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் இது கொஞ்சம் மேலே எடுத்துட்டு போகலாம். அடுத்த குவார்ட்டருடைய பெர்ஃபார்மன்சஸ் கொஞ்சம் புவர் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த குவார்ட்டருடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அசியூம் பண்ணுவோம், யூகிப்போம். அதுக்கு நம்ம இபிஎஸோட டிடிஎம் வந்து நமக்கு வந்து இதை எடுக்கிற அனாலிசிஸ்க்கு எடுத்துக்கிறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் இருபத்தி நாலு புள்ளி ஆறு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஆறு புள்ளி பதினஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எக்ஸிட் ஆக போகிறது டூ பாயிண்ட் நைன். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இபிஎஸ் எக்ஸிட் எக்ஸிட் ஆக போகிறது டூ பாயிண்ட் நைன். அப்போ அதை க அதை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட இது வந்து நாலு, நாம ரவுண்ட் அப் ஃபிகராக சொன்னோம்னா நாலு பாயிண்ட் வந்து கூட இருக்கு. அப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் சஸ்டைனபிலிட்டி அப்படின்னு சொன்னோம்னாக்க கொஞ்சம் குவிக் ரெஸ்பான்ஸ் வேணும். காரணம் என்னன்னாக்க கியூ டூ ஆறு புள்ளி ஆறில் இருக்கு. அதை காட்டில் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்து பாயிண்ட் ஃபைவ் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கரெக்டாக அது அது ஒரு லெவல் போன உடனே அவங்களுடைய லெவல் ரீச் பண்ண உடனே இமீடியட்டாக கரெக்ஷனுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். குவிக் ரெஸ்பான்ஸ் வந்து கொஞ்சம் தேவைப்படுதுங்கிறத நம்ம பார்க்குறோம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைப்பாங்களா அப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில் அது சந்தேகத்துக்குரியதாக மாறுது. அதே மாதிரி அடுத்த குவார்ட்டர், அதாவது கியூ ஃபோர்னு பார்க்கும்போது எக்ஸிட் ஆக போகிறது ஆறு புள்ளி ரெண்டு. இவன் இந்த ஆறு புள்ளி ஒன்று அந்த ரேஞ்சுக்குள்ளேயே எடுத்துக்கிட்டு இருந்தான்னாக்க அடுத்த குவார்ட்டருக்கு இது கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை அதை ஒட்டி இந்த டயத்தில் ட்ரேடர்ஸ் எவ்வளோ தூரம் டிசிஷன் எடுக்கிறாங்க அதையும் சேர்த்து நம்ம மெர்ஜ் பண்ணக்கூடிய யூகத்தில் நம்ம வந்து அதையும் சேர்த்தே மெர்ஜ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ஸில் இருக்கிறோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு எவ்வளோ தூரத்துக்கு இவன் மேலே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறான், எந்த லெவல் வரைக்கும் கொடுக்குறானோ அந்த லெவல் வரைக்கும் கொடுக்கட்டும். அதுக்கப்புறமா கரெக்ஷன் எந்த லெவல் பிரேக் பண்ணுறானான்னு பார்த்து நம்ம முடிவெடு சரியான முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நமக்கு இங்கே சார்ட்டில் வந்து B P zone plus R one நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ பிபி ஜோன்ங்கிறது பிபி பாட்டம், பிபி பிபி டாப்னு மூணாக பிரியும். அதுக்கு மேலே ஆர் ஒன். இப்போ பிபியோட பாட்டம் எண்ணூற்றி ஒன்றுலேருந்து எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்று, பிபி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேருந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, பிபி டாப் ஆயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு, ஆர் ஒன் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எட்டு. ஸோ இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னா, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த பிபியோட டாப் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ இவன் இதை உடைச்சிட்டான். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை இவன் இப்போ உடைச்சிருக்கிறான். உடைச்சு இவன் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறான்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய லெவல் வந்து ஆர் ஒன் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எட்டு. ஸோ இப்போ இதை வந்து கவனத்தில் இருக்கிறோம். இப்போ இந்த இடத்துக்கு இது ரீச் ஆகிட்டான், கரெக்ஷன் லீடு எடுக்க ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது, அதாவது கியூ ஃபோருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ஆறு புள்ளி ரெண்டு. இவன் ஆவரேஜாகவே பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆறு அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இப்போ ரெண்டு குவார்டரை எடுத்துட்டு இருக்கிறான். கியூ ஒன்ல மாத்திரம் எட்டு புள்ளி ஒம்பது எடுத்தான். அதனால அதோடைய ஆவரேஜ் ஏழு புள்ளி எழுபத்தி அஞ்சுன்னு வருது. ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கும்போது இது வந்து ஒரு சைடுவேஸ் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். இவன் அடுத்த குவார்ட்டருக்கும் ஆறு புள்ளி ஆறுங்கிற ரேஞ்ச் எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி கரெக்ஷன் லீடு எடுத்தா நம்ம வந்து பிபியோட டாப்பை கீழே உடைக்கிற பட்சத்தில் பிபிங்கிற லெவல் நம்ம வந்து கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸாக இருக்கும். எப்போனாக்க இது ஃபர்ஸ்ட் எவ்வளோ தூரம் அவன் மேலே போறான்னு போட்டோம், இந்த லெவல் ரீச் பண்ணிட்டான்னா கரெக்ஷன் வந்தால் சைடு வேஸ்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறமா கரெக்ஷன் லீடு எடுக்க வேண்டிய சூழல் வந்துச்சுனாக்க பிபிங்கிற லெவலில் நம்ம வந்து கவனத்தில் இருக்கக்கூடியது அவசியம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.